உலக வரலாற்றிலேயே இதுவரை காணாத ஒரு அசாதாரண காட்சி இது. புயலின் தாக்கத்தையும் அதன் பேரழிவையும் நாம் செய்திகளின் வழியாகவோ அல்லது சேட்டலைட் படங்களாகவோ மட்டுமே பார்த்திருக்கிறோம். ஆனால் இப்போது வரலாற்றில் முதல் முறையாக அமெரிக்க வான்வெளி இராணுவத்தின் விமானம் நேரடியாக Category five Melissa புயலின் கண் பகுதிக்குள் சென்று அங்குள்ள காட்சிகளை பதிவு செய்துள்ளது. கரிபியன் கடலில் உள்ள ஜமைக்கா தீவை நோக்கி நகரும் இந்த புயல் தற்போது பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு வலிமை பெற்றுள்ளது. இந்த வீடியோவில் பதிவாகிய காட்சி சிலிர்ப்பையும் திகிலையும் ஒரே நேரத்தில் ஏற்படுத்துகிறது. இயற்கையின் சக்தி என்னவென்பதை உணர்த்தும் ஒரு மறக்க முடியாத தருணம் இது. இது மனித குலத்திற்கு ஒரு எச்சரிக்கை மணியாகவும் ஒலிக்கிறது.